அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்கள், இன்றைக்கி என்ன கோயிலில் இருக்கோம்னா வன்னி விநாயகர் ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோயில் கோபியில் இருக்கோம். அது ரீசெண்டாக இப்போ வந்து கும்பாபிஷேகம் ஆகிருக்கிறதுனால அந்த கோயிலுக்கு போவோம். அங்கே எப்படி ஓடுதான்னு பார்த்தோம்.
ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துட்டே இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அது பெஸ்ட்.
ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷம். அவர்தான் தர்மகர்த்தா, அறங்காவலர் எல்லாமே.
எல்லாமே
சரி சார்.
சொல்லி கவுன்சிலர் கண்டிப்பா வாட்ஸ்அப்பில் ஹாய் போடுவோம்.
ஆ.
நல்லா அதுக்கப்புறம் என்ன வர முடியும் ஆரம் ஃபுல்லாக.
ஆ.
சரி,
அவருடைய
எல்ஐசியில் உங்கள் பேர் ஓகேவா?
தண்ணி
அவர் பாதி, நான் பாதி.
உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கள்.
நான் விஜயலட்சுமி சந்திரனுங்க. எங்கள் வீட்டுக்காரர் எல்ஐசியில் இருக்கார்.
ஆ. ம்.
நான் இங்கே வந்து பக்கத்து இடத்துல ரிசர்வ் சைட்டில் இந்த மாதிரி பிள்ளையார் கிடச்சிதுங்க.
ம். ம்.
கிடச்சோன்னே சரி வைக்கலாம் அப்படின்னு, ரொம்ப பழங்காலத்து விநாயகர் வைக்கலாங்க, இந்த கோயில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டுன்ட்டு.
ம். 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 ம்.
நிறைய குழந்தை இல்லாதவங்க குழந்தை கிடச்சிருக்கு.
ம்.
இந்த மாதிரி திருமண தடை இருக்கும்போது திருமணம் நடந்திருக்கு.
ம்.
நான் நல்ல ஒரு இது அம்மாவும் மகனும் சேர்ந்துருக்காப்புல பாருங்க, அது பெரிய விசேஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஆ.
இந்த மாதிரி விநாயகர் இங்க இருக்க மாட்டாங்க. வன்னி மர விநாயகர்ட்டு.
வன்னிமர விநாயகர்.
வன்னி மரம் இருக்குதுங்க.
ஆ, வன்னிமரம் இருக்கு.
பேரே வன்னி விநாயகர்.
ம்.
ஆனால் பிள்ளையார் இந்த இவ்வளோ கிராண்டாக எங்கேயும் கிடையாது.
இல்லை இல்லை தான். ஆ, சொல்லுங்கள் அப்புறம்.
அவர் ரமணனால தான் எல்லாம் ஆச்சுங்க.
இது ஆ ஆ
இங்கே டாக்டர் இருக்காரு. அப்புறம் எல்லாரும் கூடி எல்லாரும் பப்ளிக் எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்.
சேர்ந்து செய்கிறாங்க. ஆ,
அப்புறம் மீதி பத்தலைன்னா அவங்க போட்டு செய்வாங்க. ஆனால் வர்றதுக்கு ஒரு பெருமை தான் இங்கே
சரிங்க. ஆமாம் ஆமாம். இங்கே வந்தால் எல்லாம் நடக்குது. திருமணத்தடை நீங்குது.
நடக்குதுங்கிறத திருப்தியாக இருக்குது.
ஆ, திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது.
ரைட்.
நல்லா ஜம்முன்னு கும்பிட்டு போகிறாங்க எல்லாருமே.
சில பேர் பிஸ்னஸ்ஸு வந்து டவுன் ஆனவங்க இங்கே வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க.
ஆறுதலாக இருக்குன்னு வைங்களேன் எல்லாத்துக்குமே மனசுக்கு.
ம். ஆ, திருமணத்தடை நீங்கிறதும் இருக்குன்றாங்க.
அதுதான்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் வந்து இது பண்ணுறாங்க.
5 நாளில் கும்பாபிஷேகம் பார்த்தவங்க.
நான் 5 நாள் இந்த கோயில் தோன்றி 5 நாளில் கும்பாபிஷேகம் பார்த்துருக்காருன்னா அவருடைய விசேஷம். அதேமாரி 500 தேங்காய் உடைச்சாங்களாம். அந்த 500 தேங்காய் உடைக்கிறதுல வந்து கடைசியாக உடைக்கிற 500வது தேங்காயில் மூஞ்சில் ஓடி இருக்குது. அப்படின்னா இந்த கோயிலுடைய சிறப்பை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறது. அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆனால் நல்லா இது
பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி வீடியோக்கள் தான் வரப்போகுது. அற்புத ஆலய நேயர்களுக்கு இது ஒரு அற்புதமான வீடியோவாக அமையும் என்று நான் நினைக்கிறேன்.
விநாயகர் சதுர்த்தி நல்லா கொண்டாடுவாங்க. சங்கடகர சதுர்த்தி நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது 10-500 பேர் வருவாங்க சங்கடகர சதுர்த்திக்கு.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. ம் ம்.
அப்புறம் யாகமெல்லாம் பண்ணுவாங்க.
சரி.
கணபதி யாகம்.
கணபதி யாகம்.
ஆமாம், ஹோமம் ஹோமம்.
ஆ, கணபதி ஹோமமா யாகமா? ஹோமம். ம்.
எப்போ சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கணபதி ஹோமம், பால் அபிஷேகமெல்லாம் நடக்கும்.
ஓ, ரைட் ரைட்.
அப்புறம் அன்னதானம், அபிஷேகம் முடிஞ்சு அன்னதானம்.
ம் ம் ம்
அன்னதானம் அப்படி மன திருப்தியாக போடுவாங்க. அன்னதானம்னா சாப்பிட்ற மாதிரியே நிறைய நிறைய போடுறாங்க.
ம்
ஆனால் பக்தர்கள் அவங்களால முடிஞ்சதை கொடுக்குறாங்க.
ம். சரி.
எச்சா இருந்தால் அவர் போட்டு செஞ்சுக்கிறார்.
ஓகே.
ரொம்ப நல்லதுங்க.
ம்.
வாழ்க வளமுடன்.
ஆ, thank you.
Soman கொஞ்சம் இதா இருந்தது, அவருக்கு ஓரளவுக்கு தெரியும். அதுக்கு அடுத்து வந்து பிஎஸ்என்எல் அவர் பேரலிட்டிக். அவர் வந்து 15 நாள்ல எந்திரிச்சது பரவாயில்ல, கோயில் கட்டி போறாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் ஒரு மாசத்துல இருக்காங்க. அப்புறம் வந்து அதே மாதிரி பெரிய பெரிய ப்ராப்ளம். அதுக்கப்புறம் வந்து.